நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் சென்ட் இடத்துல வந்து ஒரு எழுநூறு சதுரடியில் உள்கட்டுமானத்தில் கட்டியமைக்கப்பட்ட வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீடு. இது வந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிளுங்க. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி கார் பா இது பைக் பார்க்கிங்க, சாரி கார் பார்க்கிங்கிட்ட இந்த சின்ன ரூம் வந்து இந்த இன்வெர்டர் வச்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அழகாக இருக்குது. இந்த மாதிரி சேஃப்டி கேட்லாம் வந்துடுதுங்க. சேஃப்டி கேட்டை திறந்தோம்னா பாருங்கள், அழகாக தேக்கு மரம் பாலிஷ் பண்ணப்பட்ட கதவு. இது ஒரு நூற்றி நாற்பது சதுரடி வரக்கூடிய அந்த ஒரு ஹாலுங்க. பாருங்கள், நல்லா இருக்குங்களா? பால் சீலிங் ஒர்க் எல்லாம் நல்லாயிருக்கு. பத்துக்கு பத்து அளவில் இருக்கக்கூடிய பெட்ரூமு இந்த மாதிரி வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. இது வருது. கிச்சன் பாருங்கள், கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் அழகாக இருக்குது. ஓடிஎஸ் ஏரியா, வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். மழை தண்ணி உள்ளே வராது, வெளிச்சம் வரும், காற்று வரும். இன்னொரு பெட்ரூமு நூற்றி நாற்பது சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. அட்டாச்சு லெட்ரின் அண்ட் பாத்ரூம் இந்த மாதிரி வருது. பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். அதே மாதிரி இதை வந்து லாங் வீடியோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் லாங் வீடியோ பார்க்கறனாலும் ஃபுல்லான டீட்டெயில்ஸுக்கு லாங் வீடியோ பாருங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.